இப்போதைக்கு stranger things இருக்கிறதுலையே மோஸ்ட் டேஞ்சரஸ் கேரக்டர்னா vecna தான். பட் உண்மையை சொல்லப்போனால் vecna நல்லவனா உங்களால் நம்ப முடியுமா? Stranger things season five volume ஒன்ல என்ன குழப்பின ஒரு விஷயம் என்னன்னா, ஹார்லிக்கு பிடிச்ச பாட்டு இருக்கிற ஹேசட்டை henry கொடுத்திருப்பான். Stranger Thingsோட ஃபாலோவரா இருந்தா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். வெக்னாவோட கேஸ்ல இருந்து ஒருத்தரை தப்பிக்க வைக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது henry அதுக்காக ஹார்லிக்கு பிடிச்ச பாட்டை கொடுத்தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது ஒரு பக்கம் விட்டுருங்க. Stranger things season டூல மைண்ட் ஃபிளேயர் வில்ல கண்ட்ரோல் பண்ணிருப்பான். ஸோ அந்த சிச்சுவேஷன்ல will Morse code மூலமா மத்தவங்களோட கம்யூனிகேட் பண்ணியிருப்பான். ஸோ என்னதான் மைண்ட் ஃபிளேயர் வில்ல ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணியிருந்தாலுமே உள்ளுக்குள்ள வில் இன்னும் இருக்கானதை நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி தான் stranger things season ஃபைவ்லயுமே henry மேக்ஸை துரத்திக்கிட்டு போகும்போது மேக்ஸ் ஒரு கேவுக்கு போயிருப்பான். ஸோ அந்த கேவை பார்த்து henry பயந்துருப்பான். ஒருவேளை henry மட்டும் மைண்ட் ஃபிளேயரோட கண்ட்ரோல் இருந்திருந்தான்னா கண்டிப்பா அந்த கேவை பார்த்து பயந்துருக்க மாட்டான். எந்த அந்த கேவில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா henry டைமென்ஷன் எக்ஸுக்கு போய் மைண்ட் ஃபிளேயரை மீட் பண்ணியிருப்பான். இதை the first shadow அப்படிங்கிற ப்ரோட் பிளேல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஆனா henry அந்த கேவை பார்த்து பயந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். என்னதான் மைண்ட் ஃபிளேயர் ஹென்ரியை கண்ட்ரோல் பண்ணி இருந்தாலுமே உள்ளுக்குள்ள இன்னமும் henry இருக்கத்தான் செய்யறான். ஸோ இதனால தான் சொல்றேன் henry கெட்டவன் இல்லைன்னு, மைண்ட் ஃபிளேயர் தான் ஹென்ரியை கெட்டவன் ஆக்கியிருக்கான். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அண்ட் stranger things உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Bye guys.